இப்போ நாங்கள் ஹெல்சிங்கில் இருக்கோம். பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சுது. பஸ்ஸில் அழைச்சிட்டு போகிறாங்க. ஒரு முக்கியமான இடம்னு சொன்னாங்க. என்ன இடம்னு பார்க்கலாம் வாங்க. Helsinki யில் உள்ள மிக பழமையான சர்ச்சுக்கு வந்திருக்கோம். இந்த சர்ச்சில் நுழையிறதுக்கு கட்டணம் உண்டு. அதாவது ஒரு யூரோவோ அது இது ரெண்டு யூரோவோன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு தெரியாது. எங்கள் கைடு தான் அழைச்சிட்டு வந்தார். மேலே பாருங்கள், இந்த செம்புனால் செய்யப்பட்டதாக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது. இவங்கெல்லாம் எங்களுடைய பயணம் செய்தவர்கள். அதுவும் எங்களுடைய கைடு நிற்கிறாங்க பாருங்கள். இவங்க தான் எங்கள் கைடு. இவங்க இல்லை, இதோ இவங்க தான். முக்கியமான ஒரு விஷயத்தையும் நீங்கள் பதிவு பண்ணணும். சர்ச்சில் வந்து நம்ம இந்து ஆட்கள் எல்லோரும் போகிறாங்க. ஆனால் நம்மளுடைய இந்து கோயிலுக்கு வந்து எந்த முஸ்லீமும் எந்த கிறிஸ்டினும் வரதில்லை. ஏன்னு தெரியல. அப்படி ஒரு கேள்வியை வச்சாலும் நம்ம சில முட்டாள்தனமாக பண்ணியிருக்கோம். என்னன்னா, ஒவ்வொரு கோயில்லையும் இந்துக்கள் அல்லாதவர்கள் உள்ளே நுழைய கூடாது அப்படின்னு ஒரு போர்டு. சமீபத்தில் கூட பழனியில் அந்த கோயிலுக்குள்ளே இந்து அல்லாதவர்கள் உள்ளே நுழையக்கூடாதுன்னு நீதிமன்றமே உத்தரவு இட்டிருக்கு. நீதிபதியே சொல்லும்போது நம்ம என்ன சொல்கிறது? இதை பற்றி ஏதாச்சும் சொன்னாக்கா நமக்கு பிரச்சனை வந்துடும். இந்த சர்ச்சில் வந்து இயேசுநாதர் சிலையோ கன்னிமேரி சிலையோ எதுவும் கிடையாது. இந்த சர்ச்சு மிக பழமையான சர்ச்சு. ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் மறைமுகமாக வழிபாடு செய்யப்பட்ட சர்ச்சு. ஏன்னா அரசுக்கு தெரியாமல் வழிபாடு செஞ்சாங்க. ஒன்லி சிலுவை மட்டும் இருக்கும் பாருங்க, சிலுவை தான் இங்கே, இதை தான் வணங்கிட்டு இருந்தாங்க. இந்த சர்ச்சு ரொம்ப மதிப்புமிக்க சர்ச்சு. காரணம் வந்து ஒரு பாறையை, அதாவது வந்து இயற்கையாக அமைஞ்ச இந்த இடத்துல பாறையை குடைஞ்சி நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி, இந்தியாவில் இருக்கிற மாதிரி குடவரை கோயில் மாதிரி அரசுக்கு தெரியாமல் இந்த இடத்துல வந்து மக்கள் வழிபாடு செஞ்சுருந்துருக்காங்க. அதற்கான அடையாளம் தான் இந்த சர்ச்சு. அதன் பிறகு இந்த சர்ச்சு நல்லா புகழ்பெற்றதுனால அதற்கு பிறகு வந்த அரசு இந்த மாதிரி கலை வேறுபாடுகளுடன் கலைப்படைப்புகளுடன் இப்படிலாம் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து நிறைய டூரிஸ்ட்டுகள் வந்து இதை பார்வையிடுறாங்க. இதனால் அரசுக்கு நல்ல இன்கமும் கிடைக்கிது. இந்த இடத்துல நானும் என் மனைவியும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். பல இடத்துல நான் ஃபோட்டோ எடுத்துக்கிறதே கிடையாது. இந்த சர்ச்சுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. என்னன்னா, கிருஷ்ணாட்டி உள்ள எல்லா பிரிவு மக்களும் இங்கே வந்து வழிபாடு பண்ணுவாங்க. ஏன்னா இருக்கிறது சிலுவை மட்டும்தான். இப்போ நாங்கள் வந்திருக்கிற இடம் வந்து Helsinki யில் உள்ள மிக பிரம்மாண்டமான லைப்ரரி. இதுக்கு தான் வந்திருக்கோம். எங்கள் கைடு இந்த கணேச இருக்கார், அவருடைய உள்நாட்டு கைடும் இருக்காங்க. எல்லாரையும் கூப்பிடுறாங்க.
லைப்ரரிக்குள்ளே நுழையும் போதே மிக பிரம்மாண்டமான ஹாலு. அங்கே பாருங்க, செஸ் போர்டு வச்சுருக்காங்க. யார் வந்து விளையாடலாம். சில பேர் வந்து ஆளுங்க வரலன்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்காங்க. அறிமுகமே இல்லாதவங்க கூட செஸ் தெரிஞ்சவங்க விளையாடலாம். பள்ளி குழந்தைகளையும் அழைச்சிட்டு வந்திருக்காங்க. இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் பள்ளி குழந்தைகள், அதாவது ஏழு வயதுக்கு மேலே பட்டாதான் அவங்கள வந்து பள்ளியில் சேர்த்துப்பாங்க. நம்ம ஊர் மாதிரி கிடையாது. இந்த லைப்ரரியில் பல நாட்டில் உள்ள மொழி, அதனுடைய படைப்புகள் இங்கே வந்து புஸ்தகமாக வச்சுருக்காங்க. இதை எஸ் ராமகிருஷ்ணன் பார்த்தாருனாக்கா நிச்சயமாக இங்கே உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிருவார். எங்களோட சத்தியமாக வரமாட்டார். நீங்கள் போங்க, நாங்கள் வந்து பின்னால் வேற ஒரு பிளேட் பிடிச்சி வாரோன்னு சொல்லிடுவார். லைப்ரரிக்கு வெளியே இப்போ ஒரு பிரம்மாண்டமான இடம் இருக்குது. இங்கே வந்து இருந்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கலாம். இந்த லைப்ரரி எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக சென்னையிலையும் கலைஞர் நூற்றாண்டு லைப்ரரி கோட்டூர்புரத்தில் இருக்குது. அதுவும் சூப்பராக இருக்குது. கம்பேர் பண்ணும்போது இதை விட அது நம்மளுடைய லைப்ரரி சூப்பர். லைப்ரரியை விட்டு வெளியே வந்தால் எதிரில் வந்து ஒரு railway station.
See the Senate. It is currently used as offices for the Prime Minister and the government. And then on the opposite side, to the right, you're going to see the main building of the University of Helsinki. To the left, that, that is the National Library of Finland. But well, about the Lutheran Cathedral.
The square. Senate Square. Senate Square.
Yeah, so the name of the square is the Senate Square because we have the Senate building. That is why.
Finland நாட்டு கைடு சொன்னதை கேட்டிருப்பீங்க. ஏன்னா பஸ்ஸுலேயே நாங்கள் வந்து அப்படியே ரவுண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். சில சமயம் நம்ம நொந்து போயிடுவோம், என்னடா இந்த ஊரில் இருக்குது, பெருசாக ஒன்றும் இல்லையே அப்படின்னு. இந்தியாவில் பார்க்க வேண்டிய இடம்லாம் நிறையா இருக்குது. அதை விட்டுட்டு வந்து வெளிநாட்டில் ஏதோ இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கோன்னு நம்ம நானே திட்டிக்க வேண்டியதாக இருக்குது, என்னடா இது இதுன்னு. இன்னும் இந்தியாவில் நிறைய இடம், பல இடத்த நான் பார்க்கவே இல்லை, பார்க்கணும். எங்கே விட்றா வெளிநாட்டுக்கு போவோம் வெளிநாட்டுக்கு போவோம்னு என் ஒய்ஃபு சொன்னதால் இப்படி வந்து சில சமயம் எரிச்சலாக இருக்குது. என்னடா எங்கே பார்த்தாலும் கட்டடம் கட்டடம் ஒன்றுமே இல்லைங்க. அவ்வளோ எரிச்சல் தான் எனக்கு. மால் இருக்குது. இந்த மாலில் என்ன ஆகுது, நம்ம சென்னையில தான் மால் இருக்குது, இந்தியா பூரா தான் மால் இருக்குது.
இது ஹோட்டலுங்க, நாங்கள் தங்கி இருக்கிற ஹோட்டலு. பிரம்மாண்டமாக இருக்குது, அருமையாக இருக்குது, அழகாக இருக்குது. ஓகே, எவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருக்க வேண்டியது இருக்குது. எப்படா ஊருக்கு போகலான்னு அது தோணுது. அப்படி ஒரு ஒரு களைப்பு வந்துடுது எங்கள் மனசுலேயும் உடம்புலையும். இதோட சரியாக போச்சு, போகலாம். பத்து நாளைக்கு மேலெல்லாம் நம்ம வந்து இந்த வெளியூர்லலாம் இருக்க முடியாது. எப்படா நம்ம ஊருக்கு போகலாம், வீட்டுக்கு போகலாம், ரசம் சாதம் சாப்பிட்லாம், அப்படி ஒரு எண்ணம்.